Hi friends, welcome to Riya's Kitchen. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எல்லாருக்குமே பிடிச்ச இனிப்பு சீடை தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம் வாங்க. இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கிருஷ்ண ஜெயந்தி வர்றதுனால இதை நம்ம வீட்டிலேயே இப்போ ரெடி பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா வாங்க. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பிரியாமல் ஒன்று போல் வரும். இதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. எந்த கப் அளவு நம்ம மெஷர் பண்ணுறோமோ அதையே எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. வெள்ளைப்பாகுக்கு எந்த பதமும் தேவையில்லை. ஸோ பாகு ரெடியானதும் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் பச்சரிசி மாவு 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நான் ஏற்கனவே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு அதை சலிச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் இருக்கணும், கட்டி கட்டியாக இல்லாமல் தூசி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் நம்ம கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது நான் பட்டர் இதில் உருக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்க்கறதுனால கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும், வாசனையாகவும் இருக்கும். வெள்ளைப்பாகு நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துடலாம். வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெள்ளைப்பாகு சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. கரண்டி வச்சுட்டு வெள்ளைப்பாகோட எல்லா மாவுமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு ரெடியானதுமே நம்ம இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையுமே நம்ம பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இதில் நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நம்ம இதில் ஆல்ரெடி பட்டர் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு பால் செய்கிறதுக்கு ஈஸியாகவே வரும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி விரலையே அதை பால் மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உள்ளங்கையில் நம்ம ஷேப் மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி பண்ணாதான் நமக்கு நல்லா ஒன்று போல் வரும், பிரியாமல். இந்த மாதிரி எல்லா பாலையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அமுத்தி அமுத்திலாம் நம்ம பால் மாதிரி செய்ய வேண்டாம். விரல்லையே நல்லா ஷேப் மாதிரி பண்ணிட்டு அப்புறமா உள்ளங்கையில் பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே நம்ம எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது இதை கரண்டி வச்சு ரொம்ப கிளறக்கூடாது. ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை திருப்பி விட்டோம்னா ஈஸியாக நமக்கு வந்துடும். முதலே கிண்டி விட்டிங்கன்னா எல்லாமே உடஞ்சிடும். ஸோ கொஞ்சம் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இது நமக்கு எல்லா பக்கமுமே ஒரே கலராக நல்லா வெந்து வரணும். அதனால அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு எல்லா பக்கமுமே நல்லா வேகிற மாதிரி இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. சீடையோட கலர் வந்ததுமே நம்ம இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி இதோட கலர் சேஞ்ச் ஆகணும். எல்லாம் நல்லா ஒன்று போல் ரெடி ஆயிடுச்சு.
இதை நம்ம இப்போ ஆற வச்சிடலாம். பாருங்க, எல்லாமே நல்லா ஒன்று போல் பிரியாமல் ஒரே கலராக வந்திருக்கு, ஒரே ஷேப்பில். கிருஷ்ண ஜெயந்திக்கு இதை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். ஒரு சிலர் இதில் தேங்காய் பூவும் போட்டு செய்வாங்க. தேங்காய் பூ ஆட் பண்ணுறதுனால இதை நம்ம ஒரு நாள் இல்லை 2 நாளில் காலி பண்ணணும். இந்த மாதிரி தேங்காய் பூ இல்லாமல் சேர்த்திங்கன்னா தான் ஒரு 5 டேஸ்க்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம். மறக்காமல் இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends, bye.